ராமபிரானையும் லட்சுமண பெருமாளை கொல்லுவேன் அப்படி என்று என்னுடைய பதியானவர் மச்சக்கிருபன் என்று சொல்லக்கூடிய ஊசி முகனை அனுப்பி.
ஆ ஆ. ஓ, மச்சக்கிருபன் உன்னுடைய கணவர்.
ஆமா,
ஆமா ஆமா.
சரி சரி.
இப்போ அந்த ராமபிரானை எங்கே மறைத்து வைத்திருந்தாரு தெரியுமா?
ஆ, எங்கே?
லங்கைக்கு பக்கத்திலே சுவேல மலை என்று ஒரு மலை இருக்கிறதா,
ஓ, சுவாலமலை.
சரி.
அங்கதான் பாடி கூடாரம் அடித்து மாணவர் படையெல்லாம் அங்கதான் தங்கி கொண்டிருக்கார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அங்கே சென்று லங்கையில் சென்று சண்டை போடுவது, சண்டையை முடித்துவிட்டு மறுபடியும் அந்த சுவேல மலைக்கு அருகாமல் வந்து விடுவார்கள்
ஆ
ஓஹோ.
பாடி கூடாரத்திற்கு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பாடி கூடாரத்தில் ராமபிரானும் லட்சுமண பெருமாளையும் பெட்டியில் கடத்தி உறங்கிக் கொண்டிருக்கார்கள், அசதியில் தூங்கி கொண்டிருக்கார்கள்.
ஆ
ஆ
பெட்டியில் கடத்தி ஆஞ்சநேயன் நாம் யார்?
ஆ.
நீங்க தானே அந்த ஆஞ்சநேயன்?
ஆமா.
நானேதான்.
வாளால் கோட்டை கட்டி மறைத்து வைத்திருந்தார்களாம்.
ஆ ஆ
அப்போ என்னுடைய பதியாளர் மச்சக்கிருபன் என்ன செய்தான தெரியுமா?
ஆ ஆ
ஆ
விபுஷணர் போல உருவத்தை மாற்றி ஆஞ்சநேயன் மேலே இருக்க கீழே விபுஷணரை போல பெட்டியை கடத்தி கொண்டு வந்து விட்டார்.
ஆ ஆ ஆ
கடித்து வந்த உடனே
சரிதான்.
ஆ
ஆ
இந்த நதிக்கரையில் நின்று வந்து கொண்டிருக்கிறார் என்னுடைய பதியானவர்.
ஆ ஆ
ஆ
அப்போ நான் சென்று வழி மறித்தேன், எப்படியாவது அவர்களை காப்பாற்றி விடலாம்
ஆ
ஆ ஆ ஆ.
அப்படின்னு சொன்ன உடனே என்னை மீறி ஆகாயமாக்க பாதாளமாக்கி போய்விட்டார்.
போயிட்டேன்.
பாதாளங்களை பெறுகிறாங்க ரெண்டு பேரும்.
ஆமையா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை
அதனால
ஆ
ராமபிரான் லட்சுமண பெருமாளை கொல்லுவதற்காக 12 வருடத்திற்கு ஒரு முறை பலி கொடுப்பது, நரபலி கொடுப்பது பழக்கம்.
சரி.
ஆமா.
அப்பா இது கிடைச்சதா, இது ஒரு நல்லதுதான் அப்படி என்று என் அண்ணன் ராவணன் பாதாளங்களை கொண்டு போய் சேர்த்து விட்டான் மச்சக்கிருபன்.
ஆ ஆ ஆ.
ஆ
என் அண்ணன் கொல்வதற்கு ரெடியா இருக்கா. நான் மலரும் ஜலமும் எடுத்துட்டு போன உடனே
ஆ
அந்த காளிகாலுக்கு பூஜை பண்ண உடனே
என் அன்னைக்கு காளிகா பரமேஸ்வரிக்கு அபிஷேக ஆராதனை முடித்து அலங்காரம் செய்வது நான் தான்.
ஆ
என்னை தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கார்கள்.
ஆமா
அதனால் நான் போன உடனே அவர்களுக்கு பலி வேலை முடிஞ்சு போயிடும்.
ஆமா.
சரி, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
அது நீங்க கேட்டு என்ன செய்ய போறோம்?
ரவி, நான் கூட ரொம்ப கஷ்டப்படணும்னு நினைச்சேன்.
ஓ ஆமா.
ஆனா இந்த தூர தண்டிய போனாதான் ராமலட்சுமணிய பலி கொடுக்க முடியும்.
ஆ ஆ. அந்த சாமிக்கு பூஜை செய்தாதான்
ராமலட்சுமண பலி கொடுக்க முடியும்.
ஆ
நான் கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது.
அது சரி.
அம்மா தூரதண்டியை, உன் அண்ணன் மயில்ராவணன், உன்னுடைய கணவன்
ஐயா,
ஆ
மச்சகிரவு தான் அபகரித்து சென்று விட்டால் நான் நன்கு அறிவேன்.
ஆ ஆ
ஆனா மயில்ராவனுடைய தங்கை என்று நீ சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஆ
அது சரி.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ முன்ன போ, அப்படி முன்ன போ, உன் பின்னாடியே நான் வந்து ராமலட்சுமணனை நான் காப்பாத்திடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரியா போச்சு.
என் அண்ணன் இடத்துல ரவி கோல்பாட்டில் எழுதி வச்சிருக்காங்க.
ஆ
அந்த பக்கம் எங்க ஊர்ல 1000 கழி குதிரை, அது சிங்கம் நல்ல நிறைய இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப இருக்கும்போது என் கூட அதெல்லாம் புடை சூழ்ந்து வருமா நான் ஜலம் மலர் எடுத்துட்டு போகும்போது.
ஆ ஆ.
அப்போ தூரதண்டி முன்னடைத்து வீரமுடன் காய் இவருக்காக பாட்டு எழுதி இந்த தூரதண்டியை முன்ன விட்டு இவர் பின்னால் வருவாராம், அப்படியெல்லாம் எழுதியிருக்காங்க.
அது சரி. ஆ ஆ ஆ.
அதனால்
நீ முன்ன போ, நான் உன் பின்னாடியே வந்துடுறேன்.
ஐயோ ஐயோ
ஏ சரியா போச்சு.
ஏன்னா
மாருதி,
விளக்காத்தி இப்ப கட்டுறாங்க சொல்றியா?
என்னடா?
நீ பின்னால வந்து வச்சுக்க, அண்ணன் வேல்ராவணன் இவன் யாரு கூட வந்தா இவனுக்கு உனக்கு வேணா அவனை வெட்டி பொச்சு போச்சு.
ஆமா.
ஆமா ஆமா.
ஓ
இப்ப பாரு, இப்ப வருவான் பாரு, எப்படி அடிப்பான் பாரு.
நீ என்ன பண்ற, இங்க யாராவது வீட்டுல போய் கொடுவை வாங்கி ஒண்ணு வாங்கி வச்சுன்னு அவன் வெட்டுறானோ இல்லையோ வெட்டி போச்சிருவான். என்ன வாட்டமா சொல்றாரு அது மேல.
சரி, என்னால நீ அடி வாங்க தேவை கிடையாது. இந்த உருவத்தோட வந்தாதானே உன்னாண்டன் மயிலாவனை கண்டுபிடிப்பான்.
ஆமா, இது ஜலம்
இது என்னது? ஜலம். ஜலம்.
தண்ணி
குடம் இருக்குது, இதுல ஜலம் ஒன்று எடுத்துட்டு போவேன் அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுது.
இப்போ ஒரு நல்ல யோசனை வந்துச்சு.
எப்படி?
எப்படி தெரியுமா? துரதண்டி ஒரு தேரை உருவெடுத்து ஜலந்தானிலே நான் அமர்வேன், ஜலந்தானிலே நான் அமர்வேன். தேரை உருவெடுத்து ஜலந்தானிலே நான் அமர்வேன், ஜலந்தானிலே நான் அமர்வேன். இந்த உருவத்தோடு வந்தால் உன் அண்ணன் மயில் ராவணன் கண்டுபிடிப்பான். ஒரு தேரை ஒரு தவளையாக உருவெடுத்து இந்த ஜனத்திலே அமர்ந்து கொள்கிறேன்.
சிறிய தாவுகளை உருவாடுத்து
அப்ப கண்டுபிடிக்க மாட்டான்.
அதை விட பெஸ்ட்,
ஏய், அவரு தான் பேசுறாருன்னு நீ கூட சேர்ந்து பேசுற.
அதை விட பெஸ்ட். இப்ப நான் தான் சொல்றேன், தாவுகளை உருவெடுத்து
மாருதி அதுல உட்காருன்றியா?
இந்த ஜனத்துல உட்காந்துற ஆளு தெரியாது இல்ல.
மாருதி
தெரியாது.
ஓ
ஆகாது ஆகாதையா எங்க அழகம் மாருதியே, அழகம் மாருதியே மாருதி ஆகாது ஆகாதையா அழக மாருதியே ஆகாது ஆகாதையா அழக மாருதியே ஆகாதையா மாருதியே.
துரதண்டியே
மாருதி, இது நடக்கிற காரியமா?
துரதண்டியே.
நான் கொண்டு போற ஜலம் வெறும் குடமா எடுத்து வந்தாலும் சரி, அங்கிருந்து அரண்மனையிலிருந்து காளி கோயிலிருந்து புறப்படும் போது அன்னை காளிகா பரமேஸ்வரி கோயில் வாரிப்படிக்கும் என்னுடைய அண்ணனுடைய சிம்மாசனம் மேடைக்கும் 100 இடை தராசு இருக்குது.
சரி.
100 வாயற்படி, 100 வாயற்படிக்கும் 100 இடை தராசு இருக்குது. நான் ஆள் வெறும் ஆளா வந்தாலும் சரி, இடை போட்டுத்தான் வெளியே அனுப்புவார். மனது ஜலம் எடுத்து போகும்போது இடை போட்டுத்தான் உள்ளே அனுப்புவார்.
ஒரே ஒரு 100 கிராம், ஒரு 10 கிராம் மிச்சமா இருந்தா சரி. ஏண்டி 10 கிராம் மிச்சமாக்குது?
ஆ காரணம்
பல்லாயிரம் ரூபாய் என்னடி காரணம் அப்படின்னு சும்மா ஈத்து போட்டு வாங்குவான்.
அதுவும் இப்ப இருக்கிறதெல்லாம் கம்ப்யூட்டர் ஒரு 10 மில்லி மிச்சமா இருந்தா கூட அப்படியே காட்டி போயிடும்.
இந்த வெள்ளாறு கோயிலுக்கே பாரு.
ஐயோ ஐயோ,
ஏன்னா ரவி, ரவி, அவன் அண்ணன் மயில் ராவணன் அப்பேற்பட்ட ஆளா?
ஐயோ ஐயோ, நான் ஒரு வாசப்படியில நிக்கிறேன்.
ஆமா.
இப்ப நீ தாக்குலியா உட்காந்து வச்சுக்க, ஒரு 100 கிராம் மிச்சமா இருக்குல்ல, அப்ப வஜார் வழியா இந்த 100 கிராம் மிச்சமாகுது.
ஆமா, இருக்கும்.
இது என்ன இடையில மிச்சமாகுது
ஆமா, என்ன
சரி
அப்படின்னா இழுத்து போடு. இப்ப பாரு
அப்பா செனத்தேல நீ போ, செனத்தேல மடியில் கட்டி வச்சிருக்க மாதிரி.
துறந்தது எடை அதிகமா வரும்னு பயப்படுறேன்.
ஆமா,
இதுக்கும் ஒரு ஆலோசனை நானே சொல்றேன்.
எப்படி?
எப்படி?
எப்படி தெரியுமா? எடை அதிகம் வராமலே எம்பெருமான் தயவினாலே, எம்பெருமான் தயவினாலே.
இப்ப
நான் தேரியா உருவெடுத்து அமர்ந்தா இடம் அதிகமா வரும்னு பயப்படுறேன்.
ஆ
ஆமா,
நீ பயப்பட தேவையில்ல.
ஆ ஆ
ஏன் தெரியுமா? அந்த சிவபெருமானுடைய அம்சத்தால்,
ஆ
வாயுதேவன்
வாயுதேவனுடைய அம்சத்தால் பிறந்தவன் இந்த ஆஞ்சநேயன்.
ஆ ஆ
ஆகையினால் இந்த ஜலத்தில் அமர்ந்து கொண்டு என்னுடைய சுவாசத்தை
ஓ
காற்றை
இந்த பரபிரம்மத்தோடு சேர்த்து விடுகிறேன்.
ஓ தந்தையாடு காற்றை
காற்றை காற்றோடு சேர்த்து விடுகிறார்.
அப்ப இடம் வருமா?
ஆமா,
இவங்க அப்பா
காத்து.
வாயுதேவன்.
வாயு காற்று, காற்று,
ஆமா ஆமா
ஆமா, சேர்த்துட்டா காத்து பூரா மேல போயிடுச்சுன்னா
அந்த காற்றோடு சேர்த்துற
ஆமா, இருக்காது.
அப்ப தண்ணியில என்ன இடம் இருக்க போகுது?
இடம் வராது.
வராது.
ரைட்டு.
அது ரைட்டு.
நீ பயப்பட தேவையில்ல.
அப்படியே பாக்கியம்.
அப்ப என்னால்
ஆனால் ஒன்று மாருதி, எடை போட்டுக்கிட்டே போட்டுக்கொண்டே போவார்கள். அன்னை காலு மடிக்கு சென்ற உடனே, அன்னை வாயிற்பாடிக்கு சென்ற உடனே, 100வது இடை போன உடனே எகிரி காளி மடியில் குதிக்க வேண்டும்.
அது குதித்து விடுகிறேன். ஆனா ஒண்ணு, இன்னைக்கு கண்டிப்பா உன் அண்ணன் மயில் ராவணன் உயிரோடு இருக்க மாட்டான்.
உனக்கு ஏதாவது மன கஷ்டமா?
ஐயா, நான் என்ன சொல்றேன்,
அப்புறம் எங்க அண்ணனை அடிக்கூடாது, நீ மடிக்க கூடாது.
அண்ணனை
என் அண்ணன் உயிரோடு இருந்தால் ராமபிரானையும் லட்சுமண பெருமாளை கொன்று விடுவான்.
ஆமா
அப்ப இந்த மக்களை, கலியுக மக்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் ராமபிரான்.
ஆமா.
அப்ப அவர்களே அழிந்து விட்டால் பாமரை மக்கள் இறந்து விடுவார்கள் இல்லையா?
ஆமா.
அப்ப இவர்களெல்லாம் அழிந்த பிறகு நானும் அண்ணனும் இருந்துதான் என்ன பிரயோஜனம் இருக்குது?
அப்ப உங்க அண்ணனை தீர்த்துடலாமா?
தர்மம் நிலைக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும்.
ஓ, நீ அழுவ மாட்டிய?
நீ அதர்ம பக்கம் போனாலும் உனக்கே அழிவு வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன்.
ஐயா, நான் உன் பக்கம் தான் இருப்பேன்.
இப்பயே வந்து அடிப்பான் பாரு, கூட வந்து வெட்டுவான் பாருன்றியா?
வெட்டி பொச்சிருவான் பாரு, பொதிச்சிருவான் அதுக்குள்ள.
உன் அண்ணன் மயில் ராவணனை மடித்து உன் கணவன் மச்சக்கிறோன்னு உன்னை சேர்த்து வச்சிடறேன்.
அது போதுமா?
பாவங்க,
அது போதும்,
அது போதுமா?
முதல்ல கணவனோட சேர்த்து வைங்க,
அதே பாக்கியம்.
ஏன்னா உங்க அண்ணன் தான் எப்பயுமே ஆமியோட சேர விட மாட்டேன்றான்.
பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான்.
காளி கோயிலே கேதி அமைக்கிறான்.
ஆமா.
இன்னைக்கு உன் அண்ணனை க்ளோஸ் பண்ணிட்டு உன் ஆமியோட இன்னைக்கு ஒட்டி வச்சிடறோம்.
என் அண்ணனுக்கு ஒத்து உதறவும் இவங்க ரெண்டு பேர் தான்.
ஆமா,
இவங்களும் ரெண்டு சேர் பேர் சேர்ந்து பொழந்துரு.
ரெடியாக வாங்கிடலாம்.
சரி, இறங்குங்க.
சரி ரவி,
உருவத்தை மாத்தி தண்ணி
இதோ அமர்ந்து விட்டு
சரி
ஆகட்டும்.
நீ செல்லலாம்.
ரவி, இந்த ஐடியா கொடுத்தது யார்?
ஓ, இதோ மாருதி.
இந்த மாருதியில் சொல் பாடிக்கு மந்தை என்ற குண தண்டிகை.
என் மலரும் என் மாதாவானே காளி
அவன் ஈட்டு போட்டாங்க என்ன போன நீ?
இவன் எப்ப சாவானது?
வந்துருச்சு.
ஓ
அவன் வராளா பாரு.
எவா?
எங்கேயாரோ போய் தங்கச்சிடா.
உன் தங்கச்சியா? உன் தங்கச்சி போன வரலனாக்கா அங்கேயே அவனு போன என்ன பண்ணிக்கிறானோ?
ஏய்,
அங்க என்ன போறானோ? இது எங்க போட்டாங்க?
வராளா பாருடா.
நான் பாருங்க.
எம்மா நேரம் ஆச்சு.
அதோ பாரு.
வாங்கடா பாருங்க.
ஏய், யார் வீட்டுல மீன் குழம்பு தானா? யார் வீட்டு வம்பு நமக்கு போனான்?
பின்ன எங்களுக்கு வாழலாம் போவோம்.
உனக்கு நின்னுக்கோ.
அப்படி இல்ல. ஏய்,
ஆரியா திருநோலாம் கறி ஆறாய் கொடுப்பான மாதிரி இந்த கடை உனக்கே கம்முன்னு இரு.
இல்ல இல்ல, எனக்கு பதிலா வாங்க வாங்கி வாங்கி சேஃப்டி பண்ணி வைக்கிறாங்க.
வாங்கி இருக்கட்டுமே.
யாரோ திருவாளா கறி
ஆமா, நான் வாங்கி ஜோல் படிக்கிற கறி படி வருது.
மகாராஜா, நீ நேரம் ஆயிடுச்சுன்னு பாக்குறாங்க பாரு.
ஆறாய் கொடுப்பானா மாதிரி.
எங்க நின்னு பாரு. அங்க பாத்தியா?
அங்க பாரு,
ஏய், பரவாயில்ல இல்லையாடா?
அங்க பாத்தியா?
வர சத்தம்
பாருடா.
பாரா.
இல்ல, சத்தம் கேக்குது.
அண்ணா
அதோ பாரு.
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு
என்ன ஊரு?
எது?
அந்திலி. அந்திலி கொள்ளூர்லயே இந்த துள்ளு துள்றான
அந்திரி அந்திரி தான் கொண்டு வந்தானே.
அந்திலி அந்திலி கிராமத்திலே இந்த துள்ளு துள்றானே, உண்மையான பாதாள இலங்கையில இருந்த மயில்ராவணன் என்ன துள்ளி இருப்பான்?
ஆமா அம்மா.
எந்த ஆட்டம் ஆட்டிருப்போம்?
ஆனா ஒண்ணு இப்போ ஒரு ஐடியா சொல்றேன் பாரு என் அண்ணனுக்கு. அண்ணா
ஓ எம்மா நேரம் ஆச்சு.
இல்ல இல்ல இரு சொல்லிட்டு கேளு. நான் உடனே தான் வந்திருப்பேன்.
12 மணிக்கு போற பொண்ணாட்டி
அண்ணா உடனே தான் புறப்பட்டேன்.
சரி.
அண்ணன் கோவப்படுவாரு அப்படின்னு சொல்லி இந்த ரவி, இந்த கெட்டிக்காரன், அந்த ராமசாமி,
என்ன கேட்டாங்க?
ஐயோ,
வடக்குப்பட்டி ராமசாமி, இவங்க 4 பேர் தான் வந்து ஒன்னு நாடி பைக் பிடிங்கிடுவான்.
என்ன சொன்னாங்க?
இரு கொஞ்ச நேரம் பேசி கிடக்காது ஜாலியா.
ஆடி போட்டா சொன்னானுங்க.
ஆமாண்ணா.
ஆடி போட்டு
எங்கிட்ட ஒரு ஆளுக்குது.
யாரு?
ஏம்மா?
அது கூட போற அவன் பொண்டாட்டிக்கு அது. அண்ணா, அது மட்டும் இல்லைண்ணா, நாங்க பொண்டாட்டியாலும் விட்டு ஒரு மாசம் ஆகுது நான் நாடகத்துக்கு வந்து.
அங்க இருந்து வார்த்தையை தூக்கி
ஆமா, கொஞ்ச நேரம் பேசிக்கிறாரு உங்கட அப்படின்னு அந்த ஆளால் சொல்றாரு.
சத்தமா
சும்மா சுகமா போயினாச்சு.
ஏங்க சத்தமா நான் சொல்லுங்க.
ஐயா, நான் உன் கூட இருக்கிறேன்.
அவன் உன் தங்கச்சி போய் புடிக்கலாம்.
ஆமா, நான் சொல்லுவேன் போல.
நீ சொல்லுடா.
நான் சொல்ல மாட்டேன். டெய்லி வீட்டுக்கு போறேன்.
அண்ணா, ஏய், ஏன்டா கோபப்படுற? அப்பா பாப்பா ஆமா, ஏங்க
எம்மா சொல்லுங்க.
ஏய் மருந்து போய் தங்கச்சி,
என்ன ஒண்ணும் பண்ண முடியாது என்றார் சேத்தமா. அவ கூப்பிட்டு சட்டிக்கிட்டு வா.
அது முறிக்க முடியாதுங்க.
அண்ணா, ஏன் நான் கோபப்படுறேங்க?
ஏய் ராமசாமி,
வணக்கம்.
ஏட போடுறேன்.
ஐயா, ஏன்டா அப்படி போடுற? ஏன்டா அப்படி? ஏன்டா அப்படி வைக்க? ஏன்டா அப்படி வைக்க? அண்ணா உட்காருங்க.
ஏட போடு.
அடி உன் தாலி அங்க உட்காந்து.
அடி ஒரு காரியம் பண்ணு.
ஏன்டா ஏழுமலா? சரி, இடத்தராசி இப்படித்தானே வைக்கணும்.
ஆமா.
ஏன் இப்படி திருப்பி போட்ட?
இந்த பச்சை நாய் பீ அலையில பச்சை நாய் இவன் அர்த்தத்துல அங்க ஒரு கை பிரிவு காய் பிரிவு.
டேய், வாய் வச்சு கம்மி கம்மி. டேய், தூக்க சொன்னா எது தூக்கலாமா? நான் கம்மியாடி. டேய், அட காலையில கல்லுல உன் கூட அந்த மாதிரி நான் உன் கூட கூட்டணி வச்சிருக்கேன். நான் வேற எங்கெல்லாம் போயிருக்கலாம்டா.
ஏய், என்ன பேரு பண்ணி முடுங்கல. சரி, என்னதான் தூங்குன?
அட உன் வாயில வசம் வச்சுட்டு. டேய், இடத்தட்டு தூக்குடா. நான் தூக்கலாமா? போது வை. இப்ப சொல்லு, எத்தனை கிலோ இருக்குதுன்னு?
எத்தனை வேணும்? ஓட்டாங்களா?
65 65.
இதை எடுத்து பூ பூ கூடியா.
ஐயோ, இவன் எத்தனை கிலோ?
பூ கூட
மகாராஜா, இது 6 3 9 கிலோ.
ஆ சரிங்க.
சரி, மொத்தம் 74 கிலோ இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து தண்ணி பூ கூட எல்லாம் சேர்த்து 74 கிலோ இருக்குது.
ஓ,
மதையே 74 கிலோ.
இப்ப முள்ளு தொங்கி போச்சுங்க.
இல்ல, 84, 84 கிலோ, 84 கிலோ, 84 கிலோ.
சரியா இருக்குதா?
ஆமா, இந்த 74 கிலோ போகும்போது போட்ட இடம். இப்ப தண்ணி கொண்டாந்த பிறகு 80 கிலோ, 84 கிலோ வந்துருச்சு.
80
ஆ, கரெக்டா இருக்குது.
ஏங்க, முள்ளு தொங்கி போச்சு.
அடிச்ச அடியில அல்ல, அது நேரா தான் நின்னுச்சு. நீ பட்டு பட்டு அடிச்சாங்க, அதனால அது தொங்கி போச்சு.
அது தொங்கி போச்சு.
அண்ணா, ஆமாண்ணா.
மலர்ஜலம் கொண்டு வந்துடலாம். அம்மனை கூப்பிடு.
அண்ணா,
கூப்பிடு அம்மனை.
அண்ணா, மலைஜலம்னு சொன்னா மலைஜலம்னா
மழை காலம்னா அதான்.
அதான் பி பி மலரும் ஜலமோ.
சரி அண்ணா, சரி அண்ணா. அண்ணா கோபப்படாதுங்க அண்ணா.
அம்மனை கூப்பிடு.
அம்மனை கூப்பிட்டு வா.
கூப்பிடு.
சுந்தரி மீனாட்சி மனோர் மணியே. அம்மா காளிகா பரமேஸ்வரி துஷ்ட மகாராட்சச பரி பூரணியே.
ஏய் ஏய், ஐயா வாய் தப்பு விட்டுருங்கடா.
நான் தப்ப மாட்டேங்க. காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன்.
அண்ணா,
ஒண்ணுங்க.
போடு அண்ணா, இந்த பெரிய நீதான் சொன்னாங்க அண்ணா.
வேணுமாடா? ஏங்க, இவன் என்ன கேக்குறாங்க?
அண்ணா, ஏன் அம்மனை வேண்டிக் கொண்டிருக்க நேரத்தில் எல்லாரையும் நிறுத்துதான்.
அவன் சேர்ந்து கழுவி ஓட்டுறான். உன்னை பாட சொன்னா
அண்ணா, ஆபா
முன்ன போன கடிக்குது, பின்னாடி ஒதுக்குது.
ரவி, ரவி, நின்னு போன கடிக்கு தின்னாது, பின்ன வந்த ஒதுக்கிட்டு ரவி தானே நாய்.
ஓ, நாயே கைதா. நான் சொல்றேன், உன் தங்கச்சி கேட்டு போய் சொல்லு.
அண்ணா கூப்பிடுங்க. சுந்தரி மீனாட்சி மனோர் மணியே.
அடி வாங்க ரெடி ஆகிட்டாங்க. அடி வாங்க ரெடி ஆகிட்டாங்க.
சுத்தமகாராட்சச பரிபூரணியே
அந்த வயசு பையன்.
ரவி, அழகாதான் பாட்டுல கருத்து வச்சு எழுதிக்கிறாங்க.
நல்ல பாட்டம்மா.
இந்த மரமண்டிகள் தெரியுதா?
யாரு
ஏய்,
சுந்தரி மீனாட்சி மணியே சூச்சமாக ராட்சத அந்த ராட்சதனை
லட்சுமணர் மணியே சூட்சம் செய்து ராட்சதரை பரிபூரணியே
அவனை வந்து சீக்கிரமா கொல்லு அப்படின்னா எழுதி வச்சேன் பாட்டேன்.
எழுதி வச்சிருக்காங்க. அது எந்த பொண்ணு தெரியல.
அந்த பொண்ணு
சரி இருக்கட்டும், நம்ம என்ன சொல்றோம்? அண்ணா அம்மனை வேண்டுகிறேன்.
ஐயா
இன்னுமா நாளா கூப்பிடலாம்.
இன்னும் வரல.
அம்மன் அவங்க கூப்பிட்டாங்க.
ஏழுமலா, இந்த கை வச்சு பாரா.
எங்க இங்க சில்லுனுக்குதா?
உள்ள
இங்க கை வச்சா கதை.
சூட் ஆகி போச்சு நம்ம பெருசு.
ஏதோ காஜா.
சரி வேண்டாம். அம்மனை டேய், அம்மனை சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க.
டேய்
அம்மா காளிகா பரமேஸ்வரி தாயே, பரமடி சாட்டை கொக்கடி பரந்தோடுமே அம்மா தாயே பரமேஸ்வரி.